சில பேருக்கு வாழ்க்கையில நல்ல தென்றல் வீசுது, அவங்க நல்லா இருக்காங்க. சில பேருக்கு வாழ்க்கையில சூறாவளி காத்தடிக்குது, அந்த காத்து மரத்தை வேரோட புடுங்கி போட்ட மாதிரி சில பேரோட வாழ்க்கையும் வேரோட சாய்ச்சி போட்டுருது. ஒருவேளை உங்க வாழ்க்கையில இப்படி சூறாவளி காத்து அடிச்சுதா, வேரோட சாஞ்ச மரத்தை கூட ஏசப்பாவால திரும்ப அந்த மரத்தை வளர வைக்க முடியுங்க. ரூத்துங்க பெண் வாழ்க்கையிலையும் ஒரு சூறாவளி காத்து அடிச்சுது. அந்த காத்து ரூத்தோட வாழ்க்கைய வேரோட புடுங்கி போட்டுட்டு, ஆனாலும் ஏசப்பா அந்த மரத்தை தூக்கி நிறுத்தி வளர வச்சாருங்க. அந்த மரம் நல்லா பூத்து காய்ச்சி பழம் கொடுத்ததுங்க. அந்த மரத்துல பழுத்த பழம் தாங்க ஏசப்பா. அதுக்குன்னு ஒரு காரணம் இருக்கு, பாட்டி சொல்றேன் கேளுங்க. ரூத்து ஏசப்பா தான் எனக்கு அடைக்கலம்னு சொல்லி ஓடி வந்தாங்க. ஏசப்பா சிறகுக்குள்ள அடைக்கலமா வந்து சேர்ந்துட்டாங்க. அதனாலதான் அவ வாழ்க்கை ஆசீர்வாதமா மாறிச்சு. நீங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும் ஏசப்பாவால வாழ வைக்க முடியும். எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு ஏசப்பாட்ட வாங்க, ஏசப்பா உங்களை சேர்த்து கொள்வாங்க. உங்க சுக வாழ்வு சீக்கிரமா துளிர்க்க போகுதுங்க.